வணக்கம். ஆசான் அகத்தீசர் அருளால் இப்பொழுது தாங்கள் தரிசித்துக் கொண்டிருப்பதுதான் ஸ்ரீ சீர்காழி சிற்றம்பல நாடி சுவாமிகள், காழி சிற்றம்பல நாடிகள் அப்படிங்கிற அற்புத மகான மகானும் அவருடைய அறுபத்தி மூன்று சீடர்களும் சீர்காழி அந்த இடத்துல வந்து இவர் ஜனித்திருந்தாலும் சிதம்பரத்திலே இருந்த காரணத்தினால் இவருக்கு காழி சிற்றம்பல நாடிகள் அப்படிங்கிற காரண பெயர் ஏற்பட்டு இவருடைய சிஷ்யர் கூட்டமும் இவரும் ஒரே சேர ஒரு திருவோண நட்சத்திரத்தன்று இந்த இடத்தில் Mayiladuthurai பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்காடு அப்படிங்கிற இந்த இடத்துல ஒரே நாளில் ஜீவசமாதி அடைந்த ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து இப்பொழுதும் அந்த ஜீவசமாதியிலிருந்து நம்ம எல்லாம் ஆட்கொண்டு வரக்கூடிய அற்புதமான மகான்தான் சி ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகள். இந்த மகான் இருக்கார் இல்லையா, இவரோட குரு பரம்பரையை நம்ம பார்த்தோம்னாலே நமக்கு ரொம்ப பெரிய ஒரு வியப்பு ஏற்படும். இந்த மகானுடைய குரு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் அது எந்த பரம்பரையில் வந்தது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவும் வியப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சிவபெருமான் கிட்டிருந்து நந்தி பகவானுக்கு உபதேசம் கிடைக்கிறது. நந்தி பகவான் சனகருக்கும், சனகர் சனாதனருக்கும், சனாதனர் சனத்குமாரருக்கும், அவ அந்த மகான் சத்திய ஞான தர்ஷினி அப்படிங்கிற மகானுக்கும், அவரிடமிருந்து பரஞ்சோதி மகானும், பரஞ்சோதி மகானிடமிருந்து மெய்கண்டாரும், மெய்கண்டாரிடமிருந்து அருண் நந்தி சிவமும், அருண் நந்தி சிவத்திலிருந்து மறைஞான சம்பந்தரும், மறைஞான சம்பந்தர் உமாபதி சிவாச்சியார் சிவாச்சாரியாரும், உமாபதி சிவாச்சாரியாரிடமிருந்து அருள் நமசிவாயர், அருள் நமசிவாயரிடமிருந்து காழி கங்கை மெய்கண்டாரும், காழி கங்கை மெய்கண்டார் தான் ஸ்ரீ காழி சிற்றம்பல நாடிகளின் குருவாகப்பட்டவர். இதுதான் அந்த அற்புதமான குரு பரம்பரை. இந்த மகானும் அவருடைய சீடர்களும் ஒரு சேர ஒரே இடத்தில் ஒரு நாள் உணவு உட்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கு ஒரு விஷயம் நடக்கிறது. ஒரு கணவனும் மனைவியும் உணவு பரிமாறிக்கொண்டிருக்கும் பொழுது நெய்க்கு பதிலாக வேப்ப எண்ணெய் ஊற்றி விடுகிறார்கள். சிற்றம்பல நாடிகளும் அவருடைய மற்ற சீடர்களும் அதை எந்த பொருட்படுத்தாமல் அப்படியே சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அங்கே அவருக்கு ஒரு சீடர் ஒருத்தர் இருக்கிறார், கண்ணப்பர் அப்படிங்கிற அந்த சீடர். அந்த சீடர் மட்டும் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த வேப்பெண்ணெய் கசக்கிறதே, இது நெய்க்கு பதிலாக வேப்பெண்ணெய் கொடுத்து விட்டார்களே அப்படின்னு சொல்லும்போது, அப்பொழுது சுவாமிகள் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய சீ சீடர் கூட்டத்தில் இன்னும் பக்குவம் அடையாத சிலர் சிலர் சிலரும் நம்முடைய கூட்டத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே அந்த கண்ணப்பருக்கு மிகவும் மனம் வேதனை அடையிறது. நம்ம இன்னும் பக்குவம் அடையவில்லையே, நமக்கு இந்த நா நா அடக்கம் இன்னும் வரவில்லையே அப்படின்னு சொல்லி அவர் மனசில் கஷ்டப்பட்டுட்டே தன் குருவை தியானித்து கொண்டு அந்த கூட்டத்திலிருந்து விலகி வேறெங்கோ சென்று தவங்கள் இயற்றி வருகிறார்.
அப்போது இந்த மகான் பல அற்புதங்கள் எல்லாம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு காலத்தில் அந்த சோழ மன்னரை இந்த மகான் அணுகி என்ன சொல்கிறாருன்னா, இப்பொழுது நான் ஜீவசமாதி அடைய போறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த மகா இந்த மன்னரும் அப்பொழுது மன்றாடி கேட்டுக்கொள்கிறார், தாங்கள் ஜீவசமாதி அடைய வேண்டாம், தாங்கள் இருந்து எங்களை எல்லாம் வாழ்விக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டாலும் இந்த மகான் என்னுடைய பயணம் இப்பொழுது முடிய வேண்டிய நேரம் வந்துவிட்ட காரணத்தினால் நான் செல்ல வேண்டும், இதனால் நான் ஜீவசமாதி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி அதற்கான இடத்தை வேண்டும்னு கேட்டால் மூவலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த சித்தர்காடு அப்படிங்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து நம்ம மாயவரத்துலேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் வரும். இதற்கு பக்கத்தில் திருஞான சம்பந்தர் கோவிலும் ஒன்று இருக்குது, ஒரு சிவபெருமான் அற்புதமான ஆலயமும் இருக்குது. இந்த இடம் பக்கத்தில் அந்த மகானுக்கும் அவருடைய சீடர்களுக்கும் அந்த ராஜா ஒதுக்கி கொடுக்கிறார். அந்த இடத்தில் அறுபத்தி நான்கு சித்தர் சமாதி கோவில் அமைப்புகள் தயாராகின்றன. இந்த மகான் அந்த ஜீவசமாதியில போய் அமர்ந்துடுறார். அறுபத்தி மூன்று சித்த சீடர்களுடன் சேர்ந்து ஒரே சேர ஒரே நேரத்தில் அறுபத்தி நான்கு பேரும் சேர்ந்து ஒரே இடத்தில் ஜீவசமாதி இடைந்த இடந்த அடைந்த இடம்தான் அற்புதமான இந்த சித்தர்காடு. இந்த ஜீவசமாதி அடைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை பற்றி கண்ணப்பர் கேள்விப்படுறார். கண்ணப்பர் அங்கிருந்து அப்படி இந்த வடக்கு நோக்கி அப்படி வரார். அவருக்கு மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கு. அப் அவர் வந்து அவருடைய அந்த குருவை நோக்கி இந்த ஒரு வெண்பாவை இயற்றார். என்ன வெண்பா அப்படின்னா, ஆண்ட குரு சிற்றம்பலவா அடியேற்கா மீண்டும் எழுந்தருள வேண்டுவோ நீண்டவனமும் அரணனும் காணாத ஆனந்த வாரதியில் பூரணமா வையாதே வையாத போது அப்படின்னு சொல்லி அந்த அந்த பதிகத்தவர் பாடுறார். பாடி முடிச்ச உடனே என்ன ஆறுதுன்னா அதிசயம், காழி சிற்றம்பல நாடிகளுடைய ஜீவசமாதி வெடிச்சு அதிலிருந்து அவர் வெளியில வரார். வந்து அவரோட மடியில இந்த அற்புதமான சீடர், இந்த குரு பக்தி உள்ள சீடராகப்பட்ட இந்த கண்ணப்பரை அப்படியே இந்த மடியில உட்கார்ந்து அமர்த்தி கொண்டு மறுபடியும் ஜீவசமாதியில் இறங்கி விடுகிறார் இந்த மகான். இந்த நிகழ்வு நடந்தது ஒரு திருவோண நட்சத்திரத்துல அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரொம்பவும் சக்தி வாய்ந்த இடம் இது. இந்த இடத்திற்கு நோக்கி ச கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஜப்பானை சேர்ந்த ஒரு ஐம்பது பேர் வந்து இந்த இடத்துல அவர்கள் யாகம் வேள்விகளெல்லாம் வளர்த்து இங்கு இறைவனை பூஜித்திருக்கிறார்கள். அதுபோலவே அமெரிக்க நாட்டினர் நாட்டினரும் இந்த இடத்தை அப் கண்டுபிடித்து இந்த இடத்தில் வந்து தவங்கள் எல்லாம் ஏற்றிருக்கிறார்கள். இதற்கான சான்றெல்லாம் நாம் இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கோம். இப்படி நம் நாட்டில் இப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய காழி சிற்றம்பல நாடிகள் எல்லா வித வினைகளையும் போக்கக்கூடிய அற்புதமான மகான். இந்த மகானை நோக்கி நாமும் சென்று இவரோட அருளுக்கு பரிபூர்ண பாத்திரமாக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீ காழி சிற்றம்பல நாடிகளின் பாதங்களில் ஒரு சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம்.
அதற்கு முன் இந்த இடத்துல ஒரு சூட்ச்மமும் இருக்குது. அந்த சூட்ச்மம் என்ன அப்படின்னால் யோக சித்தர் சன்னதி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த யோக சித்தர் சன்னதி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காழி சிற்றம்பல நாடிகளோட சமாதியை சுற்றி வரும் பொழுது இந்த யோக சித்தர் அப்படிங்கிற ஒரு சந்நிதி தென்படும். அந்த இடத்தில் உட்கார்ந்து தியானம் செய்தால் மிகவும் அற்புதமான அருளாற்றலை நம்மால் நிச்சயமாக உணர முடியுது. இந்த யோக சித்தரை தான் காழி சிற்றம்பல நாடிகளும் பூஜை செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு செவிவழி செய்தியும் நமக்கு அங்கு கிடைத்தது. இந்த யோக சித்தர் சன்னதியும் மறக்காமல் தரிசித்து இந்த மகான், இந்த குருவின் அருளுக்கு பரிபூர்ண பாத்திரமாக வேண்டும்னு கேட்டு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீ கா ஸ்ரீ காழி சிற்றம்பல நாடிகளின் பாதங்களில் ஒரு சமர்ப்பணமாக வைத்து இந்த உரை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.